Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதும் போடுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிற அளவுகளோட அதே மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கு. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு 400 கிராம் சிக்கன் போன்லெஸ், அதாவது எலும்புலாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சொல்லக்கூடிய சோள மாவு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. இதை இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அடுத்ததாக 200 கிராம் பாஸ்மதி அரிசியை 3 முறை இல்லைன்னா 4 முறை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி அரிசி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஊறின அரிசியை அதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. 8லேருந்து ஒரு 9 நிமிஷம் மட்டும் சாதத்தை வேக விடுங்க. சாதம் 80% தான் வேகணும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் செய்யும் போது கலந்து விடும்போது உடையும். அதனால 80% இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு சாதத்தை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்கு. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா அப்படியே போட வேண்டியதுதான். இது வந்து போன்லெஸ் அப்படின்றதுனால 10 நிமிஷத்துல ரொம்ப சுலபமாக வெந்து வந்துடும். அதே மாதிரி நம்ம சின்ன சின்ன பீசஸாக போட்டிருக்கோம் அப்படின்றதுனால ரொம்ப ஈஸியாகவும் மசாலா உள்வாங்கும், ரொம்ப ஈஸியாகவும் வெந்து வந்துடும். உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், நல்ல நிறம் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா இப்படி பிச்சு கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து சின்ன சின்ன பீசஸாக தான் போட்டிருக்கேன்றதுனால நான் வந்து ரொம்ப பெருசாக பிக்கலை, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு இரும்பு கடாய், நல்ல ஒரு அகலமான இரும்பு கடாயாக இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா சில்வர் கடாய் பயன்படுத்திக்கோங்க. இதில் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 5 பல்லு பெரிய பல்லு பூண்டை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் அந்த பூண்டு, அதாவது ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் மட்டும் அந்த பூண்டை வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும்.
இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வந்த பிறகு 10 போல் பீன்ஸை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் கேரட், காய் துருகிறத பயன்படுத்தி ஒரு கேரட்டை துருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய குடைமிளகாய், 150 கிராம் முட்டைகோஸ் நல்லா அழகாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. காய் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு 50% தான் வந்து வெந்து வரணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து வச்சுக்கோங்க. 3 முட்டையை அதில் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அந்த முட்டையை மட்டுமே நல்லா வந்து ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்த பிறகு அந்த காயையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன், வேக வச்சு ஆற வச்ச சாதம், அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாகவே கரம் மசாலா பொடி, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, 1.5 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் உடையக்கூடாது, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி இலைகள் தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலைகளுக்கு பதிலாக தாராளமாக நீங்கள் ஆனியன் தாளும் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மெத்தடில் இந்த பொருட்களை பயன்படுத்தி மட்டுமே நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.